வரலாற்று சிறப்புமிக்க நயினை நாகபூஷணி அம்மன் ஆலயத்திற்குள் பாதணிகளை அணிந்து சில பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த மக்களும் பௌத்த பிக்கு ஒருவரும் சென்றுள்ள காணொளி தற்போது சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. அதி உயர் பாரம்பரியங்களுடன் மிக ஒழுக்கமாக பேணப்பட்டு வரும் ஆலய சூழல் மற்றும் ஆலயம் சார் செயற்பாடுகளுக்கு மத்தியில் இப்படி பாதணி அணிந்து ஆலயத்திற்குள் பிக்கு ஒருவர் உள்ளிட்ட சிலர் வருகை தந்தமை பல விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. உண்மையில் தமிழர் கலாசாரத்தில் மிக பெரியதாக போற்றப்படுவது ஒழுக்கமும் பாரம்பரியம் பேணுதலும் மரியாதை செய்தலும் ஆகும். ஏனைய பல விடயங்களில் பல விட்டுக் கொடுப்புகளை செய்தாலும் கூட இதுபோன்ற கலாசாரத்திற்கு தீமை விளைவிக்கும் பணிகளை செய்வதில் யாரும் உடன்படுவதில்லை. அதிலும் தெய்வ வழிபாட்டில் உள்ளதை உள்ளபடி காத்தலும் பேணலும் தலைமுறை தலைமுறையாய் சீர்குலையாமல் வழிவந்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறான சூழலில் தமிழர்களால் அதிகம் போற்றப்படும் ஆலயத்திற்குள் இவ்வாறு பாதணி அணிந்து வருவது என்பது பலருக்கு சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதுடன் விமர்சனங்களையும் பிரிவினைவாதத்தையும் ஏற்படுத்துவதாக அமைகின்றது. நாகபூஷணி அம்மன் ஆலயம் ஒரு பக்தி தலம் மாத்திரமல்லாமல் பலரும் வியந்து பார்க்கும் வரலாறு கொண்ட உள்ளூர் மற்றும் வெளியூர் பயணிகள் வந்து தரிசித்துச் செல்லும் புகழ்பெற்ற தலமாகவும் காணப்படுகிறது. இந்த நிலையில் பாதணிகள் அணிந்து வருதல் போன்ற சில செயற்பாடுகள் குறித்து புனித தலத்திற்கு உகந்ததல்ல என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது.